அதுதாங்க, இது வன்மத்தோட வெளிப்பாடுங்க. இது வந்து என்னன்னா, இது வன்ம குடோன். அதிகமா குழந்தை பெத்துக்கிறாங்கன்னா யாரு பெத்துக்கிறாங்க? நீ யோசிச்சு பாருங்க. முஸ்லீம் பெத்துக்கிறான். முஸ்லீம்ல அப்படி ஒரு கட்டளை இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா அவன் குழந்தை பெத்துக்கணுமா வேணாமான்னு தீர்மானிக்கிறது வாழ்நிலை சமூகம் தான். அதுக்கு என்ன அர்த்தம்? மத துவேஷத்தை கிளப்பி ஓட்டு வாங்க போறீங்க. உங்களோட ஆட்சியின் சாதனையை சொல்லி ஓட்டு வாங்க யோகிதை இல்லை, அதனால மத துவேஷத்தை கிளப்பி ஓட்டு வாங்க போறீங்க. அப்படிதான் இதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதுவே அச்சத்தின் வெளிப்பாடுதான். நேத்து முந்தா நேத்து பிரதமர் பேசுறாரு, நான் வெற்றி பெறக்கூடாது என்று வெளிநாடுகள் சதி செய்கிறார்கள், வெளிநாட்டு சக்திகள் சதி செய்கிறார்கள்னு பேசுறாரு. அப்ப எலான் மஸ்க் வராதது, இதெல்லாம் நீங்க வந்து ஒவ்வொரு டாட்டா கனெக்ட் பண்ணி பார்க்கணும். சொல்லி குஜராத்துக்கு அவங்க ப்ரிஃபர் பண்றாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு கேட்கறாங்க. இந்தியாவில மெயினா அவங்க கேட்கறதுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கு தான் கேட்கறாங்க.
குஜராத்.
அதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலோட நிலைமை என்னன்னு எலான் மஸ்க்கு தெரியும். 150 இடம் கூட பிஜேபியால் வெற்றி பெறவே முடியாது. 150 இடத்துக்கு மேல வரவே முடியாது. இது வந்து நான் சொல்றதெல்லாம் வந்து இங்க தினத்தந்தியில வந்துச்சுங்க, புதிய தலைமுறையில வந்ததுன்னு சொல்ல வரல. உலக அளவுல இருக்கக்கூடிய டிப்ளமேட் அவங்க கணிக்கிறாங்க, டிப்ளமேட்ஸ் சொல்றாங்க.
ஓ ஓ
ஆனா அப்படி அவ்வளவு வன்மம் எப்படி இவர்கள் இஸ்லாமியர்கள் மேல் ஒரு வெறுப்பை உமிழ்ந்தார்களோ அது போல ராஜபுத்து சமூகத்து மேல வெறுப்பு உமிழ்ந்தாங்க. அந்த ராஜபுத் சமூகத்திலிருந்து வந்தவர் தான் விபி சிங் போன்றவர்கள்லாம். ராஜபுத்துன்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராஜபுத்து குடும்பம் இருக்குதுன்னா அந்த குடும்பத்துக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு 10 சாதிகள் அவர்களுக்கு கீழே இருப்பாங்க. அவர்கள் உத்தரவிட்டா அப்படியே அவங்க கீழே எல்லாருமே கேட்கக்கூடியவங்களா இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல, வந்தவன் ராஜா, அவனுக்கு பிறந்தவன் புத்திரன், வேற ஒண்ணும் இல்ல. இதுதான் ரூபாலா சொன்னது. அது நான் சொல்லாம வேற மாதிரி சொல்றேன். அதே போல வந்து அந்த மெய்த்திகள் சேர்ந்து எல்லாம் என்ன பண்ணாங்க, அதுல ஒரு 30 35 சாதிகள் இருக்குது. இவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு வாக்குச்சாவடி அடிச்சு சூறையாடி மிஷின்லாம் வந்து உடைச்சு, அது அது அதோட பொருள் என்ன? பயத்தோட வெளிப்பாடு தானே.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், எழுத்தாளர், ரெவல்யூஷனரி நிறுவனர் தோழர் பெரியார் சரவணன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஒரு வழியாக தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு முடிந்து நீங்களாம் கள செயல்பாட்டிலிருந்து வெளியே வந்திருக்கீங்க. இப்ப நம்ம பேச வேண்டிய பகுதி வட இந்தியாவை தான் நீங்க அதிகம் பேச வேண்டியிருக்கிறது.
ஆமா,
வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்க முன் எப்பொழுதும் இல்லாத விட ஒரு தலைகீழ் மாற்றம் இருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றன.
ஆமா.
அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. குறிப்பாக ராஜ்புத் மக்கள் வந்து கடுமையான எதிர்வினையாற்றுகிறார்கள். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், ஹரியானா, பஞ்சாப் இப்படி பல்வேறு இடங்கள்ல மாற்றம் இருப்பதாக சொல்கிறார்கள். இதுக்கிடையே மோடி பாத்தீங்கன்னாக்க அவர் சொன்ன சூழல் பின்வாங்குவது போல் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நேற்று பார்த்திருப்பீங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முஸ்லிம்களிடம் நாட்டையும் தமது இடங்களையும் தமது சொத்துக்களையும் காங்கிரஸ் கட்சி ஒப்படைக்க பார்க்கிறது அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு பிரதமர் தான் பேசுகிறாரா என்கிற ஒரு ஐயம் இருந்தாலும், ஆனால் அவருடைய சொல்லாடலிலிருந்து அவருடைய அந்த போக்கிலிருந்து பின்வாங்குவதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை இல்லையா? எப்படி பாக்குறீங்க?
அதாவது குப்புற விழுந்தா கூட மீசையில மண்ணு ஒட்டல அப்படின்ற கதை தான் இந்த கதை. அவ்வளோ சீக்கிரம் அவங்க கிரிப்பை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்க இந்த தேர்தலில் அவர் பேசுனது மட்டும் இல்லைங்க, அந்த தேர்தல் அறிக்கை ஒண்ணு காங்கிரஸ் கொடுக்குது. அது ஏதோ நம்ம திராவிடர் கழக திடல்ல உட்கார்ந்து தயாரிச்ச அறிக்கை மாதிரியே இருக்கும். ஒரு சில விஷயங்கள்ல நமக்கு, ஆமா, ஒரு சில விஷயங்கள்ல நமக்கு முரண்பாடு இருந்தாலும் 90 விழுக்காடு அறிக்கையை வந்து நம்ம திராவிட ஐடியாலஜி, திராவிட மாடல் தொடர்பாக தான் அந்த அறிக்கையே இருந்தது.
ஆமா ஆமா
அது அறிக்கைன்றதை விட மக்களுக்கு கொடுக்கக்கூடிய உத்தரவாதம். அதை கொடுக்கும்போது கூட அவர் என்ன சொன்னாரு, இது வந்து முஸ்லீம் லீக்கோட அறிக்கை மாதிரி இருக்குது அப்படின்னு பிரதமர் சொன்னாரு.
ஆமா
அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க சமூக நீதியை பற்றி ஆன எந்த உரையாடலும் இந்த மண்ணில் நடந்து விடக்கூடாது அப்படின்றதுல வந்து பிஜேபி தெளிவா இருக்கு. ஒரு சின்ன உதாரணம், இவங்க வந்து நீங்க ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்துனீங்க, இவங்க அந்த பதட்டமா பயத்தை கூட இவங்க காட்டிக்க மாட்டேன்றாங்களே, இன்னும் ஜெயிச்சிருன்ற கெத்திலே இருக்காங்களே அப்படின்னீங்கல்ல. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். மணிப்பூர்ல என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஏற்கனவே அங்க மணிப்பூர் கலவரங்கள் உங்களுக்கு தெரியும்.
ஆமா
மணிப்பூர்ல பிஜேபி வெற்றி பெறாதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா தேர்தலை வந்து நடத்தக்கூடாதுன்றதுக்காக வாக்குச்சாவடியை கைப்பற்றினார்கள். ஆயுதங்களோட துப்பாக்கி முனையில என்ன பண்ணாங்க, வாக்குச்சாவடியெல்லாம் அடிச்சு சூறையாடினாங்க.
ஆமா
அது எதோட வெளிப்பாடு? மணிப்பூர்ல தேர்தல் நடக்கக்கூடாதுன்னு தானே. யோசிச்சு பாருங்க. அந்த நடத்தினவங்க யாரு? மெய்த்தி தானே. மெய்த்தி தான் ஆயுதங்களோட வந்து எப்படி அந்த குக்கி மக்களை, பழங்குடியின மக்களை அவர்கள் ஒடுக்கினார்களோ அதே போல வந்து அந்த மெய்த்திகள் சேர்ந்து எல்லாம் என்ன பண்ணாங்க, அதுல ஒரு 30-35 சாதிகள் இருக்குது. இவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு வாக்குச்சாவடி அடிச்சு சூறையாடி மிஷின்லாம் வந்து உடைச்சு, அது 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 அதோட பொருள் என்ன?
ஆமா
பயத்தோட வெளிப்பாடு தானே. அதனால அவங்களுக்கு அச்சம் இருக்குது. ஆனாலும் இந்த படத்துல வர மாதிரி வெளியில காட்டிக்காம அவங்க என்ன பண்றாங்க, மேட்ச் பண்ணிக்கிறாங்க. உற்றாதரா சூனா பணம் அப்படிம்பான்ல வடிவேலு, அந்த கதையா தான் இருக்குது. அதனால வந்து உண்மையிலேயே அவர்கள் வந்து அச்சத்தில் தான் இருக்கிறார்கள். அந்த இந்தியா கூட்டணியை பார்த்த அச்சத்தின் வெளிப்பாடு தான் இது போன்ற சம்பவங்கள்லாம். இந்தியா முழுவதுமே அவர்கள் அப்படிதான் உளறி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. முஸ்லீம்கிட்ட வந்து ஆட்சி கொடுக்குறாங்க, முஸ்லீம் வந்து அதுக்கான அஜெண்டாவை, முஸ்லீம்களுக்கான அஜெண்டாவை வந்து காங்கிரஸ் செட் பண்ணுது அப்படின்னா, இங்க இந்துக்களோட எண்ணிக்கை எவ்வளவு, முஸ்லீம்களோட எண்ணிக்கை எவ்வளவு? இந்தியா முழுவதும் எல்லாத்தையும் திரட்டி பார்த்தா கூட 18 விழுக்காடு கூட முஸ்லீம் இருக்க மாட்டாங்க. இங்க எஸ்சி எஸ்டின்றது உங்களுக்கு வந்து 25 விழுக்காடு இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. அதை விட குறைவாக தான் முஸ்லீம்களோட எண்ணிக்கை. ஆக இந்த திட்டம் இவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து இந்த திட்டத்தை ஆட்சிக்கு வந்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த போறாங்க. இது இந்த தேசத்திற்கு இவ்வளவு ஆபத்தானதுன்னு பேசுறதுக்கு பேர் தான் அரசியல். அதை விட்டுட்டு நீங்க எப்ப பாரு ராமனையும் இது மாதிரி முஸ்லீம்களையும் எதிர் எதிர வச்சுன்னு எத்தனை வருஷத்துக்கு தான் நம்புவீங்க? இந்த இப்ப பாருங்க, ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டானுங்க, வாசுகி பாம்பை கண்டுபிடிச்சிட்டானுங்க வடநாட்டு தேர்தலை சந்திக்கிறதுக்கு. இதெல்லாம் பயத்தோட வெளிப்பாடு தானே. இந்த தேர்தலில், போன தேர்தலை வந்து என்ன பண்ணாங்க, 5 மாநில தேர்தல் நடந்தது பாத்தீங்களா? அப்ப வந்து ராமர் கோயிலை வச்சு அந்த தேர்தலை எதிர்கொண்டாங்க. இப்ப வாசுகி பாம்பை வச்சு எதிர்கொள்ள போறாங்க. இதுதான் இவங்களோட யோகிதை.
இல்ல, அவரு சொல்ல ஒரு சொல்லாடலை கவனிக்க, நீங்க அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்கிற அவர்களிடம் ஆட்சியை ஒப்படைக்க போகிறார் என்ற வார்த்தையை பயன்படுத்தாரு.
அதுதாங்க, இது வன்மத்தோட வெளிப்பாடுங்க. இது வந்து என்னன்னா, இது வன்ம குடோன். அதிகமா குழந்தை பெத்துக்கிறாங்கன்னா யாரு பெத்துக்கிறாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. முஸ்லீம் பெத்துக்கிறான். முஸ்லீம்ல அப்படி ஒரு கட்டளை இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா அவன் குழந்தை பெத்துக்கணுமா வேணாமான்னு தீர்மானிக்கிறது வாழ்நிலை சமூகம் தான், பொருளாதாரம் தான் தீர்மானிக்குது. சிலிண்டர் விலையை வந்து நீங்க 1200 ரூபாய்க்கு வச்சுட்டு, பெட்ரோல் விலையை வந்து 110 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு, ஏறக்குறைய இந்த 10 ஆண்டுகள்ல 180 விழுக்காடு விலைவாசி உயர உயர வச்சுட்டு அவன் வந்து 10 குழந்தைய பெத்துக்கிட்டான்னா நான் பிச்சை எடுக்க வைக்க முடியும் குழந்தைய வச்சு? அப்ப அந்த பொருளாதாரம் தான் தீர்மானிக்குது. இவர்களோட பொருளாதார நடவடிக்கைகள் முஸ்லீம் குடும்பத்துல மட்டும் கிடையாது, இந்துக்கள் குடும்பத்திலேயே குழந்தை பெத்துக்கலாமா வேணாமான்னு இருக்குது. ஆக இதை ஒரு அயோக்கியத்தனமான அரசியலற்ற வெறும் ஆன்மீகத்தையும் வகுப்பு துவேஷத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நடத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இவர்கள் அணுகுகிறார்கள். இது தவறு. இது அதனாலதான் சொல்றோம், இந்த தேர்தலோட மோடியோட ஆட்சி ஒட்டுமொத்தமா ஊத்தி மூடி. என்ன காரணம்னா, நீங்க அரசியலை தான் நீங்க பேசணுமே ஒழிய இது மாதிரி மத துவேஷங்களை இது போன்ற இழிவான விஷயங்கள்லாம் நீங்க பேசுறதன் விளைவு என்ன விளைவு? அப்படியாவது ஓட்டு வாங்கிடலாமான்ட்டு தானே பேசுறீங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்? மத துவேஷத்தை கிளப்பி ஓட்டு வாங்க போறீங்க. உங்களோட ஆட்சியின் சாதனையை சொல்லி ஓட்டு வாங்க யோகிதை இல்லை, அதனால மத துவேஷத்தை கிளப்பி ஓட்டு வாங்க போறீங்க. அப்படிதான் இதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதுவே அச்சத்தின் வெளிப்பாடுதான்.
ஓகே, நீங்க இது சொல்றீங்க. நான் என்ன சொன்னேன், வட இந்திய நிலைமை உண்மையிலேயே இப்ப நீங்க ஓரளவுக்கு தகவல் தெரியும். வட இந்திய நிலைமை ராகுல் அலை வீசுவதாக சொல்றார்கள். ஒரு பக்கம் மோடி பிம்பம் அது உடைய போவதில்லைன்னு சொல்றாங்க. எது உண்மை, எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசியலை மட்டும் நாணயமாக, நேர்மையாக, மனச்சான்றிதன்படி நடத்தினால் பிஜேபி 150 இடங்கள் கூட வர முடியாது. இதுதான் அங்க இருக்கக்கூடிய யதார்த்தம். ஏன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலேயே அகிலேஷ் யாதவ் 30 சீட்டுக்கு மேல, 80ல 30 சீட்டுக்கு மேல வருவாரு அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புகள் வந்துகிட்டு இருக்குது. கருத்து கணிப்புன்றதை விட களத்துல இருந்து வரக்கூடிய செய்திகளும் நமக்கு அதை தான் சுட்டி காட்டுது. அகிலேஷ் யாதவ் மட்டும் 30 சீட்டு வரதுக்கு. அப்ப அவர்களோட முதுகெலும்பாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலே இந்த நிலைமை அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கர்நாடகால உங்களுக்கு வந்து ஒரு 6ல இருந்து 7 சீட்டு வந்து காங்கிரஸ் பிஜேபி கெயின் பண்ண முடியும். மற்றபடி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, ஆந்திரா, தெலுங்கானால வந்து ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு 12 சீட்டு போல அவர்களும் வாய்ப்பு இருக்குது. அப்ப 6, 12 ஒரு 20 சீட்டுன்னு வச்சுக்கிட்டா கூட நீங்க ஒரிசாவில இருந்து நீங்க அப்படியே எடுத்துங்க, மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம், பஞ்சாப், ஹரியானா, இங்க எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக துடைத்தெறிய அடி வாங்குது. யாருக்கு? பிஜேபிக்கு அடி வாங்குது. நீங்க ஏறக்குறைய ஒரு 15 மாநிலங்கள்ல அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சீட்டை 25 சீட்டுக்கு மேல கிடைக்காது. வடகிழக்கு மாநிலங்கள்ல 3 சீட்டுக்கு மேல வரவே முடியாது. இது கள யதார்த்தம். ஆனா இவர்கள் நடத்தணும், நாணயமாக நேர்மையா அவங்க தேர்தலை நடத்துனாங்கன்னா பிஜேபி வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாதுங்க. இது நம்ம மட்டும் சொல்லல, உலக அளவுல இருந்தே அந்த தகவல்கள் வருது. உலக அளவுல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, டிப்ளமேட்லாம் இருக்காங்க, அவங்களே கொடுக்கக்கூடிய இது இருக்குது. இப்ப வயர்ன்ற பத்திரிகையில ஒரு ஆர்டிக்கலே வந்திருக்குது. இவர் வந்து பயத்துல வந்து மோடி பதற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இவர்கள் எதிர்பார்ப்பது போல ராஜஸ்தான்லயே 12 சீட்டு காங்கிரஸ் வந்துருன்றாங்க. ராஜஸ்தான்லயே இத்தனைக்கும் பிஜேபி கவர்மெண்ட், ராஜஸ்தான்லயே 12 சீட்டு காங்கிரஸ் வந்துரும் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு பேச்சுகள் அடிப்படுது. அதை விட முதன்மையா பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா கவுகாத்தி, நீங்க அசாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பிஜேபிக்கு சார்பா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகள் வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள்லாம் அவங்க பழங்குடிகள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. குஜராத்ல ராஜ்புத் பெண்கள்,
ஆமா,
நீங்க நம்ப மாட்டீங்க, 11 பெண்கள் தீக்குளிச்சு செத்துட்டாங்க.
இல்ல அது ஏன் ராஜ்புத் மக்கள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு ஏதோ ஒரு பாலியல் ரீதியாக பெண்களை பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கலாமே.
என்னன்னா அந்த
ரூபாலா அப்படி என்ன பேசிவிட்டார் ஒரு கேள்வி எழுதுல. இவ்வளவு கொந்தளிப்பு, 22 கோடி மக்கள் இருப்பதாக சொல்றார்கள், அப்படியே மாறிவிட்டார்கள்.
அதாவது ஒரு மாநில தலைவரா ரூபாலா வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை. யாரோ ஒருத்தருங்க கேண்டிடேட்டு அல்ல யாரோ நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் பேசிட்டாரு, ஒரு 4வது வரிசையில இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி தலைவர் பேசுறாருன்னு. ஒரு மாநில தலைவர் ரூபாலா வந்து மாநில தலைவர்.
அப்ப மாநில தலைவர் என்ன பண்றாரு, அந்த ராஜபுத்திரர்கள் சொல்லக்கூடிய ரஜபுத்திரர்கள் சொல்லக்கூடிய ராஜ்புத் அப்படின்னு இன்னைக்கு வளர்க்கக்கூடிய இந்த இனத்தையே அவர் கேவலப்படுத்திட்டார். கேவலப்படுத்துறாருன்னா ரொம்ப அசிங்கமான ஒரு சொல்லாடலை பயன்படுத்தி அந்த பெண்களை இழிவுபடுத்தி. இன்னைக்கு ராஜ்புத் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, ராஜஸ்தான்ல இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்க, குஜராத்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து ஆளுமை செலுத்த ராஜபுத்துன்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராஜபுத் குடும்பம் இருக்குதுன்னா அந்த குடும்பத்துக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு 10 சாதிகள் அவர்களுக்கு கீழே இருப்பாங்க. அவர்கள் உத்தரவிட்டா அப்படியே அவங்க கீழே எல்லாருமே கேட்கக்கூடியவங்களா இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல, வந்தவன் ராஜா, அவனுக்கு பிறந்தவன் புத்திரன், வேற ஒண்ணும் இல்ல.
ஓ
இதுதான் ரூபாலா சொன்னது. அது நான் சொல்லாம வேற மாதிரி சொல்றேன்.
ஓஹோ
வெளியில இருந்து படையெடுத்து வந்தானுங்கல்ல கூனர் போன்றவர்கள், வந்தவன் ராஜன், அவனுக்கு பிறந்தவன் புத்திரன்.
ஓஹோ சொல்றீங்களா?
அவர்கள் ரேஸ் இந்தியர், அவர்கள் ரேஸ் இந்திய ரேஸ் கிடையாது.
ம் ம்.
அவர்கள் இந்தியர் இனம்னு சொல்லிக்கப்போ ஒரு கலப்பினம்னு வேணா வச்சுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவே காஸ்மாபாலிட்டன் தானே, இந்தியாவே கலப்பினம் தானே. கலப்பு இல்லாத ஒரு இனம் எங்கேயா இருக்க முடியுமா? அதை வந்து இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப இழிவா பேசவும் அந்த அந்த ராஜ்புத் இனமே வந்து அதுக்கு மன்னிப்பு கூட கேட்கல, இன்னைய மன்னிப்பு கூட கேட்கல, ஒரு வருத்தம் தெரிவிக்கல. அப்ப அவர்கள் கிளர்ந்து எழுகிறார்கள். அந்த பெண்கள் 13 பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த பெண்கள் இதை கண்டிச்சு. நான் என்ன சொல்றேன், என்னைக்கோ ஏதோ ஒரு நூற்றாண்டு, 12-13 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக எப்பவோ ஏதோ நடந்த ஒரு சம்பவத்தை இன்னைக்கு ஒருத்தன் குத்தி காட்டுறான்னா அவன் எவ்வளவு ஒரு இழிவானவனா இருக்க.
எப்படி
தமிழர்கள்ட்ட இனக்கலப்பு இல்லையா? மலையாளிகள்கிட்ட இனக்கலப்பு இல்லையா? பஞ்சாபியர்கள்ட்ட இனக்கலப்பு இல்லையா? உலகம் முழுவதும் இனக்கலப்பு நடக்குது. நாம கூட இனக்கலப்பை எதிர்க்கல, ஆச்சார கலப்பை தான் நம்ம எதிர்க்கிறோம். இனம் கலந்துருச்சு கலந்துருச்சுன்றியே, ஆச்சாரம் கலந்துருச்சான்னு தான் நம்ம கூட கேட்கிறோமே ஒழிய இனக்கலப்பை வந்து இழிவுபடுத்த மாட்டோம். ஆனா அப்படி அவ்வளவு வன்மம் எப்படி இவர்கள் இஸ்லாமியர்கள் மேல் ஒரு வெறுப்பை உமிழ்ந்தார்களோ அது போல ராஜபுத்து சமூகத்து மேல வெறுப்பு உமிழ்ந்தாங்க. அந்த ராஜபுத் சமூகத்திலிருந்து வந்தவர் தான் விபி சிங் போன்றவர்கள்லாம். இந்தியாவில் எவ்வளவு ஒரு சமூக நீதிக்கான தலைவர் விபி சிங். எங்க இருந்து? அந்த ராஜ்புத் சமூகத்தில் தான் வந்த அரசர்கள். அவங்க எல்லாமே இந்தியாவை ஆண்ட அரசர்கள். அந்த அரச குடிகளை இவர்கள் வந்து இழிவுபடுத்தி பேசுறாங்க.
அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமோ?
அப்ப அதனால் இது பெரிய இம்பாக்ட் ஏற்படும். அதனாலதான் நான் சொன்னேன், ஒரு அறிவு நாணயத்தோட நேர்மையோட உளச்சான்றோட இந்த தேர்தலை இவர்கள் அணுகுவார்களேயானால் 150 இடம் கூட பிஜேபியால் வெற்றி பெறவே முடியாது. 150 இடத்துக்கு மேல வரவே முடியாது. இது வந்து நான் சொல்றதெல்லாம் வந்து இங்க தினத்தந்தியில வந்துச்சுங்க, புதிய தலைமுறையில வந்ததுன்னு சொல்ல வரல. உலக அளவுல இருக்கக்கூடிய டிப்ளமேட் அவங்க கணிக்கிறாங்க, டிப்ளமேட்ஸ் சொல்றாங்க.
ஓ ஓ ஓ.
இது தொடர்பாக வெளிநாடுகள்ல பல்வேறு கட்டுரைகள்லாம் வந்திருக்கு.
அதோடைய தாக்கம் தான் எலன் மஸ்க் வந்து இந்தியா வருகை ரத்தா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது இந்தியா?
இல்ல, எலன் மஸ்க முதல்ல இதை பார்க்கணும்னா எலன் மஸ்க் யாருன்னு பார்க்கணும். அவன் வந்து எப்படின்னா, இவனுக்கு வந்து அரசு தான் ஒரு நாடு, அந்த நாட்டோட அரசர் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா மோடி. அவருக்கு கீழே தான் ஒட்டுமொத்த இந்தியாவும், அவரை மிஞ்சின ஆள் கிடையாது.
ஆனா அவர் மண்டி போடுற ஒரு இடம் இருக்குது. ஆனாப்பட்ட அரசனாக இருக்கக்கூடிய இந்தியாவையே கட்டி ஆளக்கூடிய மோடி மண்டி போடுற ஒரு இடம் இருக்குது. அதுதான் பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை உலக அளவுல கையில வச்சிருக்கிற வெறும் நீங்க பல்வேறு தொழிலதிபர்கள் கூட சொல்லலாம். இவர் 1வது வரிசையில இருக்கக்கூடிய உலக முதல் பணக்காரர், 2வது பணக்காரர்னு. எலான் மஸ்கை நீங்க அப்படி குறிப்பிடவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன்கிட்ட பொருளாதாரம் மட்டுமல்ல, அவன்கிட்ட டெக்னாலஜியும் இருக்குது. அடுத்த நூற்றாண்டுக்கான அறிவியலும் கையில வச்சிருக்கிறவன். அப்ப அவர் இந்தியாவுக்கு வந்து முதல்ல இது பெரிய ஒரு நகைச்சுவை என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல தமிழ்நாடு தான் டெஸ்லாவுக்கான சூழல் கரெக்டா இருந்துச்சு. அப்ப எடப்பாடி அரசாங்கம் இருக்கும்போது டெஸ்லா இங்க வரும்போது அவன் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டான்.
ம்,
இவனுங்க கொடுக்குற கமிஷன்லாம் நம்மளால கொடுக்க முடியாதுன்னு இப்படியே சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்,
அதுக்கப்புறம் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உலக அளவுல இந்த பொருளாதாரம் தொடர்பான டூர் போகும்போது அப்ப டெஸ்லாவுக்கும் ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. அவங்க டீம் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுல இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை சுற்றி பார்த்தாங்க. சுத்தி பார்த்துட்டு தமிழ்நாடு தான் தொழில் தொடங்குவதற்கான, அதாவது 4500 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம்,
மொத்தம் அவங்களோட டார்கெட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 10,000 கோடி ரூபாய். அது கொஞ்சம் விரிவாகவே பார்க்கணும். இந்த 4000 கோடி ரூபாயை வந்து தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பாதுகாப்பான இடம்னு அவங்க ஒரு முடிவுக்கு பண்ணி அப்ப தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான ஏற்பாடு பண்றாங்க.
ம்,
இந்த ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கும்போது மோடியும் மோடி அமைச்சரவை, மோடியோட உதவியாளர்கள், அந்த அவங்களுக்கான ஆட்கள் அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய பொருளாதார வலதுசாரி பொருளாதார நிபுணர்கள்லாம் டெஸ்லா, அதாவது எலான் மஸ்க்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. நீங்க வாங்க, வந்து என் நாட்டுல வந்து தொழில் தொடங்குங்க அப்படின்னு சொல்லி குஜராத்துக்கு அவங்க ப்ரிஃபர் பண்றாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு கேட்கறாங்க. இந்தியாவுல மெயினா அவங்க கேட்கறதுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கு தான் கேட்கறாங்க.
ம். குஜராத்.
அதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலோட நிலைமை என்னன்னு எலான் மஸ்க்கு தெரியும். ஏன்னா உலக தொழில்நுட்பத்தை கையில வச்சிருக்கக்கூடிய நபர் அவன்.
ம்,
இவனுங்களோட பெரிய சைக்கோ அவன். ஏன்னா அதான் சொல்லல, ஆனாப்பட்ட அரசனெல்லாம் அவன்கிட்ட தான் மண்டி போட்டாகணும். அது அப்படி ஒரு தொழில்நுட்பத்தையும் இதையும் கையில வச்சிருக்கக்கூடியவன். அவன் ஒரே வார்த்தை சொல்லிட்டான், நீ வந்து நான் இன்னைக்கு வந்தேன்னா நான் வர நோக்கம் வேற,
ம், ம்.
நான் உன்கிட்ட வந்தேன்னா நீ வந்து என்ன பண்ணுவ, என்ன வச்சுக்கிட்டு விளம்பரம் தேடுவ. அப்ப தேர்தல் முடியட்டும், எப்படியும் தோத்துருவல்ல, நான் தமிழ்நாட்டிலேயே தொடங்கிக்கிறேன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துட்டாரு.
சரி சார்.
ஏன்னா அவங்க அந்த எலக்ட்ரிக் காருன்றது டெஸ்லா மட்டுமே ஒரு நோக்கம் இல்லைங்க. ஸ்டார் லிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகம்யூனிகேஷனை அவங்க வந்து இங்க லான்ச் பண்ண போறாங்க. இன்னைக்கு இல்லைன்னா இன்னைக்கு வந்து தள்ளி போகுது. ஏன் தள்ளி போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை தான், எனக்கு ஸ்பெக்ட்ரத்தை ஃப்ரீயா கொடுன்னு கேட்கறான். டைஅப் பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பானியோட டைஅப் பண்றான். யாரு? எலான் மஸ்க் அம்பானியோட டைஅப் பண்ணி எனக்கு ஸ்பெக்ட்ரத்தை ஃப்ரீயா கொடு, நான் ப்ராஃபிட்ல உனக்கு ஒரு ஷேர் தரேன். இல்ல நீ தான் முழுமையா இங்க இன்வெஸ்ட் பண்ணுனா நான் பண்ண மாட்டேன்றான். அதனால அவன் என்ன பண்றான், எனக்கு ஸ்பெக்ட்ரத்தை ஃப்ரீயா கொடு, நான் ப்ராஃபிட்ல ஷேர் தரேன் அப்படின்றான். ரெண்டாவது அவன் வந்துட்டானா, அவனோட கொள்கை அறிக்கை 6 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த கொள்கை அறிக்கை என்ன தெரியுங்களா? எலான் மஸ்கோட கொள்கை அறிக்கை, ஏழை நாடுகளுக்கு இலவசமாகவும் இந்தியா போன்ற மத்திய தர நாடுகளுக்கு வந்து பாதி விலையிலையும் நான் வந்து செல்போன் சர்வீஸ் தருவேன் அப்படின்றதான். அப்ப அவன் வந்துட்டானா உங்களுக்கு டவரே தேவையில்லை.
ம். ஓ.
அது வேற ஒரு டெக்னாலஜி. அது டவர். இப்ப நீங்க நம்ம டவர் மூலியமா கிடைக்குதுல, டவரே தேவையில்லை.
ம். ஆமா.
டவரே ஒரே ஒரு அங்கங்க ஒரு ரவுட்டர் மட்டும் வச்சுட்டா போதும். நேரடியாக சேட்டலைட்ல இருந்து, இப்ப சேட்டலைட்ல இருந்து டவருக்கு ஒரு ஹப்புக்கு வந்து, ஹப்புல இருந்து டவருக்கு வந்து, டவர்ல இருந்து நமக்கு வருது. இப்ப எலான் மஸ்கோடது என்னதுன்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக சேட்டலைட்ல இருந்தே நமக்கு கிடைச்சிடும். கால்வாசிக்கும் குறை. இன்னைக்கு நம்ம இப்ப 200 ரூபா மாசம் கட்டணம் கட்டுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 15-20 ரூபாயிலே அந்த காசை கொடுத்துருவோம். அது இல்லாம நெட்டோட ஸ்பீடு அதிகமா இருக்கும். இன்னைக்கு 5Gன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, இந்த நெட்டோட ஸ்பீடெல்லாம் அதிகமா இருக்கும்.
ஆமா.
வேற ஒண்ணும் கிடையாது. 2 நிமிஷத்துல ஒரு சினிமாவே நீங்க டவுன்லோட் பண்ணிடலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2 நிமிஷத்துல ஒட்டுமொத்த ஒரு 3 மணி நேரம் ஓடக்கூடிய சினிமாவே நீங்க டவுன்லோட் பண்ணிடலாம், ஹை ரெசல்யூஷன்ல HDல. ஸோ அது மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை அவன் கொண்டு வரான்.
ஓகே.
அதை இங்க லான்ச் பண்ணணும்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா டவரையும் என்ன பண்ணணும், பழைய இரும்பு கடைக்கு போட்டுற நிலைமை வந்துடும். ஒரு டெலிகம்யூனிகேஷன் சர்வீஸ் கூட இங்க இருக்காது. ஏன்னா அவன் வந்து அந்த அளவுக்கு தரமாகவும் அந்த அளவுக்கு விலை மலிவாகவும் கொடுக்கக்கூடிய நபர். ஆமா, எவ்வளவோ தொழிலதிபர் இருப்பாங்க. ஆனா இந்த எலான் மஸ்க் மாதிரி ஒரு தொழிலதிபரை, ஒரு சைக்கோ தொழிலதிபர் நீங்க பார்க்கவே முடியாது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வாடா பாத்துக்கலாம்னு சொல்லக்கூடிய நபர். என்ன காரணம்னா அவனோட ஹிஸ்டரியே வித்தியாசமானது. 6 நாட்டுக்கு சொந்தக்காரன். அவங்க அப்பா 2 நாடு, அவங்க அம்மா 2 நாடு, இவன் 2 நாடுகள்ல வளர்ந்தவன். அது இல்லாம அவங்க அப்பாவால ஒரு அப்யூஸ் பண்ணப்பட்டு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு நபர் அவன். ஒரு ரொம்ப டிப்ரெஷன்லயே வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி முன்னேறி இன்னைக்கு வந்து உலக தொழிலதிபர்கள் மட்டுமல்ல, உலக அறிவியலையும் இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு நபரா இன்னைக்கு வந்து டெஸ்லா இருக்காரு. ஆமா
மோடிக்கு வராததற்கு மோடியோட தோல்வி உறுதியானதுதான் வரலையா?
ஆமா. இப்ப என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்ப இப்படி பார்க்கும்போது இந்திய சந்தையில வந்து 3 விழுக்காடு வந்து கன்சியூம் குறைஞ்சிருக்குது. மக்களுக்கு வந்து வாங்கும் சக்தி கடந்த 10 ஆண்டுகள்ல வாங்கும் சக்தி இல்லாம போச்சு. ஒரு முதலாளிக்கு என்ன தேவை? சந்தை தானே தேவை.
ம்.
அப்ப சந்தையே பலகீனமா இருக்குன்னா அங்க யார் இன்வெஸ்ட் பண்ணுவா? அப்ப அவர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சி மாற்றத்துக்காக காத்திருக்கிறார்கள்.
அதான் இப்ப
இந்த எலான் மஸ்க் வராத காரணம் காட்டியும் இந்த சந்தை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, அதனால யாரும் இன்வெஸ்ட் பண்ண வராததுனால இருக்க காரணத்தினாலதான் முந்தா நேத்து பிரதமர் பேசுறாரு, நான் வெற்றி பெறக்கூடாது என்று வெளிநாடுகள் சதி செய்கிறார்கள், வெளிநாட்டு சக்திகள் சதி செய்கிறார்கள்னு பேசுறாரு.
ம்.
அப்ப எலான் மஸ்க் வராதது இதெல்லாம் நீங்க வந்து ஒவ்வொரு டாட்டா கனெக்ட் பண்ணி பார்க்கணும்.
ஓ.
இதுக்கு பின்னாடினா வந்து ஒரு பெரிய ஒரு சந்தை வீழ்ச்சி இருக்குது.
ஓகே.
இந்த சந்தை வீழ்ச்சினால அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த அரசு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல நியாயமானதுதான். முதலாளிகளுக்கு சந்தை தானே வேணும், ஒரு ஆரோக்கியமான சந்தை தானே வேணும். அப்ப இந்த ஒரு பலகீனமான சந்தையில யாரும் இன்வெஸ்ட் பண்ண தயாரா இல்ல.
ஓகே
அதனாலதான் எலான் மஸ்க் வரல. எலான் மஸ்க்கு தெரியும் இந்த அரசு தூக்கி எறியப்படும், அடுத்து ஒரு புதிய அரசு வரும்னு தெரியும். அப்ப தமிழ்நாட்டுல டெஸ்லாவோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்.
ஓகே ஓகே. இது ஒரு என்ன சொல்றது, ஒரு வெறும் பாராளுமன்ற தேர்தலாக மட்டும் சுருக்கி பார்க்க முடியவில்லை. அதுக்கு பின்னாடி உலக அரசியல் இருக்கிறது, அதற்கு பின்னாடி இன அரசியல் இருக்கிறது, சாதி மத அரசியல் இருக்கிறது, இத்தனையும் தாண்டி ஜனநாயகத்தை வெல்ல வேண்டியிருக்கிறது என்பதை கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாதச்சோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.